ஹலோ யுவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், சிவாஜியின் நூறு வெற்றி படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்து நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களின் மொத்த பட்டியல் இங்கு இடம்பெறுகிறது. சிவாஜி கணேசன் நடித்து நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை ஒவ்வொரு வருட வாரியாக இப்பொழுது நாம் பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் வெளிவந்த பராசக்தி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் மனோகரா கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் காவேரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் பெண்ணின் பெருமை அமர தீபம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் மக்களை பெற்ற மகராசி வணங்காமுடி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் உத்தமபுத்திரன் பதிபக்தி சம்பூர்ண ராமாயணம் சபாஷ் மீனா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் தங்கப்பதுமை வீரபாண்டிய கட்டபொம்மன் பாகப் பிரிவினை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் இரும்புத்திரை தெய்வப்பிறவி படிக்காத மேதை விடிவெள்ளி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் பாவ மன்னிப்பு பாசமலர் பாலும் பழமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் பார்த்தால் பசி தீரும் படித்தால் மட்டும் போதுமா ஆலயமணி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் இருவர் உள்ளம் அன்னை இல்லம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் கர்ணன் பச்சை விளக்கு கை கொடுத்த தெய்வம் புதிய பறவை நவராத்திரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் சாந்தி திருவிளையாடல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் மோட்டார் சுந்தரம் பிள்ளை சரஸ்வதி சபதம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் கந்தன் கருணை திருவருட்செல்வர் இருமலர்கள் ஊட்டி வரை உறவு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் கலாட்டா கல்யாணம் என் தம்பி தில்லானா மோகனாம்பாள் உயர்ந்த மனிதன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் தெய்வ மகன் சிவந்தமன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வியட்நாம் வீடு ராமன் எத்தனை ராமனடி எங்கிருந்தோ வந்தால் சொர்க்கம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் குலமா குணமா சவாலே சமாளி பாபு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் ராஜா ஞான ஒளி பட்டிக்காடா பட்டணமா தவப்புதல்வன் வசந்த மாளிகை நீதி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் பாரத விலாஸ், ராஜராஜ சோழன், எங்கள் தங்கராஜா, கௌரவம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் வாணி ராணி, தங்கப்பதக்கம், என் மகன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் அவன்தான் மனிதன், மன்னவன் வந்தானடி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் உத்தமன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் தீபம், அண்ணன் ஒரு கோயில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் அந்தமான் காதலி, தியாகம், general Chakravarthy, pilot Premnath, justice Gopinath. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் திரிசூலம், நான் வாழ வைப்பேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ரிஷி மூலம், விஸ்வரூபம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் சத்தியசுந்தரம், கல் தூண், கீழ்வானம் சிவக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வா கண்ணா வா, தீர்ப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் நீதிபதி, சந்திப்பு, மிருதங்க சக்கரவர்த்தி, வெள்ளை ரோஜா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் திருப்பம், வாழ்க்கை, தாவணி கனவுகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் பந்தம், முதல் மரியாதை, படிக்காதவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் சாதனை, மருமகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் தேவர் மகன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ஒன்ஸ் மோர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் படையப்பா. இந்த நூறு படங்களும் சிவாஜி நடித்து நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். இவற்றில் எம்ஜிஆர் நடித்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு காலம் வரை சிவாஜி நடித்து நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்கள் எழுபத்தி ஆறு ஆகும். இது எம்ஜிஆர் படத்தை காட்டிலும் பதினேழு படங்கள் கூடுதலாகும். அதாவது எம்ஜிஆர் நடித்த நூறு நாட்கள் படங்களினுடைய எண்ணிக்கை ஐம்பத்தி ஒன்பதாகும். ஆனால் எம்ஜிஆரை காட்டிலும் சிவாஜி கணேசன் அதிக படங்களில் நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனம் இத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.